பிரச்சாரத்துக்கு போனால் யார்கிட்ட பேசுறதுன்னே தெரியல, மக்களே இல்லை ஊரில். அப்போவே பட்டி ஃபார்முலாவை கொண்டு வந்துட்டார். நம்ம எல்லாம் ஈரோடு கிழக்கு தான் அப்போ செய்தியாச்சு, அப்போ எதிர்கட்சியாக இருந்தாங்க, அதனால பெருசாக பேசப்படல. இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால. ஸோ 2019 அந்த பட்டி ஃபார்முலாவை காட்டி ஏடிஎம்கேவில் ஜெயிச்ச ஒரு எம்எல்ஏ வெளியே வந்து திமுக சின்னத்தில் நின்று ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு டேலண்டடான பர்சன். காசை எப்படி கொண்டு போகலாம், எங்கே கொண்டு போகலாம் அப்படின்றதெல்லாம் வந்து பக்காவாக பிளான் பண்ணுவார். திருடன்லேயே ஒரு சிறந்த திருடன் அப்படின்ற அவார்டு கொடுக்குற அளவுக்கு தியாகிகளுக்கான மரியாதையே போச்சு. முதல்வர் வந்து இவரை போய் ஒரு தியாகின்னு சொல்றாரு. ஏன்னா அவர் முன்னாடி பேசின வீடியோஸ்லாம் இப்போ வந்து உலா வருது இல்ல. என்ன பேசினாரு, கரூர்ல போயிட்டு இந்த மாவட்டத்தில் ஒரு அமைச்சர் இருக்காரு அப்படின்னு அவரை பத்தி எவ்வளவு மோசமா திட்ட முடியுமோ, இவர் தான் ஊழலுக்கு பேர் போனவர்னு சொல்லி பேச முடியுமோ அவ்வளவு பேசிட்டு கட்சி மாறி வந்த உடனே அவரை கூட்டு கூட வச்சு இன்றைக்கு பொதுச் செயலாளரை விட இவர் பவர்ஃபுல்லான ஒரு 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 பவர் லாபியா வந்து திமுக இருக்காரு அப்படின்னா அந்த அளவுக்கு அவருக்கு இடம் கொடுத்து வச்சிருக்கீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு லாயல்ட்டி.
2016 செல்வாக்கு.
திருடுற காசுல எடுத்துட்டு வந்து கரெக்டாக கொடுத்துருவாருப்பா, அவரே வந்து வச்சுக்க மாட்டாரு, நம்மளுக்கும் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி இன்னைக்கு கட்சியில மேல்மட்டத்திலேருந்து அடி கிளை வரைக்கும் எல்லாருக்கும் பக்காவா மாசம் மாசம் வந்து பேமெண்ட் போறதுல வந்து தெளிவா பாத்துக்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடியவர் இப்ப கூட பாருங்க, பல கோடி இந்த மாநாட்டுக்கு செலவு பண்றாங்க. எதுக்குன்னா வர எல்லாருக்கும் புடவை, சுடிதார், வேட்டி சட்டை, இது மட்டுமா 500 ரூபா, குவார்டர் பாட்டில், இது எல்லாமே. நீங்க என்ன சொன்னீங்க TVK மாநாட்டுக்கு முன்னாடி, இப்போ பேரணிக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? 6 மணிக்கு மேலே வெளியே வர மாட்டார், 6 மணிக்கு மேலே வெளியே. நீங்க 6 மணிக்கு மேலே எல்லாத்தையும் நடத்துறீங்க. நீங்க கொடுத்து நடத்தின கூட்டங்களெல்லாம் நானும் பார்த்துருக்கேன், சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்கேன். அதெல்லாம் நீங்க ஊற்றி கொடுக்குற கூட்டமாக தான் அது இருக்கும். அதே இடத்துல எவ்வளவு பாட்டில்கள் இருக்கும், எவ்வளவு இன்னல்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். TVK மாநாட்டில் உள்ள பூந்து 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 360 டிகிரிலையும் கேமராவில் வந்து ஷூட் பண்ணாங்கல்ல மீடியாஸ். இன்னைக்கு மீடியா வந்து அந்த இடத்துல பார்க்க முடியுமா? கட்சியில் ஒரு முக்கியமான பொறுப்பு கொண்டு வரதுக்கு தாங்க எல்லா அரசு நிகழ்ச்சியில கூட கூட்டு வராங்க. நீங்க ஜல்லிக்கட்டு ஒரு ஈவெண்ட் நடக்குது மதுரையில், அந்த ஈவெண்ட்ல கலெக்டரை எழுந்திருக்க சொல்லி அந்த சேர்ல உதயநிதியுடைய பையன், அவருடைய நண்பர்கள், இவர்களெல்லாம் உட்கார வச்சு ஷோ காட்ட வேண்டிய அவசியம் என்னன்னு நினைக்கிறீங்க? இது எப்படி போகும்னா 10 வருஷம் கழிச்சு 2019 இப்போ வந்து சொல்றாங்கல்ல, உதயநிதி அவர்கள் எவ்வளவு பாடுபட்டார் தெரியுமா, கட்சிக்காக உழைத்தார் தெரியுமா, கழகத்துக்காக உழைத்தார் தெரியுமா, அவர் கர்ப்பமாக இருக்கும் பொழுது ஸ்டாலின் அவர்கள் சிறை மிசாவில் இருந்தால், இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இங்க ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும். திடீர்னு ரோட் ஷோ பண்றாரு கிருஷ்ணகிரியில முதல்வர், அவருக்கு பர்மிஷன் கிடைக்குது. தினம் வந்து எடப்பாடி பழனிசாமி போறாரு, அவர் ஈவெண்ட்ல கூட இப்போ ஹோல்ட் பண்ணிட்டு அவர் டெல்லி போயிருக்காரு.
இப்ப டிஎம்கேவுக்கும் ஏடிஎம்கேவுக்கும் இந்த கட்டுப்பாடுகள் இல்லையோ?
இல்லை, டிஎம்கே ஏடிஎம்கே அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்க. ஸோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஆளுங்கட்சியாக மாற்றி மாற்றி வந்ததுனால இவங்களையும் பகச்சக்கூடாது அவங்களையும் பகச்சக்கூடாதுன்ற ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு. பட் ஆனால் TVK ஒரு புது பிளேயராக வரும்போது அவங்கள நம்ம எந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுக்காம வைக்கிறோமோ அதுதான் வந்து ஆளுங்கட்சியை நம்ம வந்து ப்ளீஸ் பண்ண முடியுன்ற ஒரு.
Real one நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு நரேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு முப்பெரும் விழா வந்து நடக்குது இல்லையா? அண்ணாவினுடைய பிறந்த நாள், அதற்கப்புறம் வந்து இன்னைக்கு பெரியாரினுடைய பிறந்த நாள், ப்ளஸ் திமுகவினுடைய பவள ஆண்டில் வந்து இருக்காங்க, சேர்த்து முப்பெரும் விழா அப்படின்னு நடத்துகிறாங்க. இந்த முப்பெரும் விழாவில் அந்த கூட்டத்தை கூட்டியாகணுங்கிற கட்டாயம் திமுகவிற்கு விஜய் ஏற்படுத்தியிருக்காரா?
கண்டிப்பாக அந்த ஒரு அஜெண்டா வந்து இப்போது திமுகவில் முக்கியமாக செட் பண்ணி கொடுத்துருக்கு. அதில் வந்து முக்கியமாக ஒரு தளபதியாக அவங்க கருதக்கூடிய, ஒரு தியாகியாக கருதக்கூடிய திரு செந்தில் பாலாஜி அவர்கள்ட்ட அந்த பொறுப்பை வரும்.
அவரோட ஊர்ல தானே நடக்குது
ஆமாம், அது நடத்துறதுக்கு அவர் தான் கரெக்டான ஆள், அவர் ஊர் தான் சரியான ஆள் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இன்றைக்கி போட்டிருக்காங்க. பார்க்கலாம். அது வந்து 50 ஏக்கரில் ஒரு இடம் பார்த்தீங்கன்னா அதே கான்ட்ராக்டர் போல் அதே செட்டப் தான் போட்டிருக்காங்க. ஸோ நல்லா இருக்குது, நல்ல விஷயம், கண்டிப்பாக வரவேற்கணும். 3 ஒரு முக்கியமான நிகழ்வு. இதுக்காக ஒரு அறிக்கை கூட கொடுத்தார்ல முதல்வர், ஒரு 3-4 நாள் முன்னாடி மடல் ஒன்று கொடுத்தாரு.
மாடல்.
அந்த மடலில் வந்து முக்கியமாக அவர் என்ன பேசினார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? என்ன பேசினார்?
அதாவது வந்து விஜய்க்கு கூடுற கூட்டம் வந்து கேலி, அந்த கூப்பாடு போடக்கூடிய ஒரு கூட்டம், கொள்கைக்கான கூட்டம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்.
ஐயா, நீங்கள் அண்ணாவை பற்றி பேசலாம், பெரியாரை பற்றி பேசலாம், திமுக தொடங்கி இது வரைக்கும் வரலாற்றை பற்றி பேசலாம், எவ்வளோ விஷயம் இருக்குது.
75
அந்த இடத்துல போய் புதிய எதிரி, பழைய எதிரி, அப்புறம் வந்து இப்போது ஆரம்பித்த குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் எதுக்கு பதில் சொல்லணும்னு தெரியல. அப்படி ஒரு போட்டு ஒரு காட்டமான ஒரு பதிலை அன்னைக்கு அறிக்கையாக கொடுத்து அதை ஒரு செய்தியில் வந்து ஒரு செய்தியாக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கும் பொழுது இன்றைக்கி அந்த மாநாட்டை எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட வந்து பெருசாக காட்டணும், பிரம்மாண்டத்தை காட்டணும், கூட்டத்தை காட்டி பாரு எங்களுக்கும் கூட்டம் வருதுன்னு காட்டணுன்ற ஒரு போட்டி தான் இது. வந்து வருஷம் வருஷம் அவங்க நடத்தக்கூடியது தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த வருஷம் ரொம்ப ஸ்பெஷல் அவங்களுக்கு, முக்கியமாக தேர்தலுக்கு முன்னாடி நடத்தக்கூடிய ஒரு முப்பெரும் விழா. இந்த விழாவில் வந்து கூட்டம் காட்டணும். அதில் வந்து ஜெகஜால கில்லாடி நம்மளை வந்து செந்தில் பாலாஜி அதில் அடிச்சுக்கவே முடியாது. நீங்கள் வந்து ஈரோடு கிழக்கை பற்றி நம்ம பேசுகிறோம்ல, நாங்கள் அரவக்குறிச்சி பை எலெக்ஷனே நாங்கள் பார்த்தோம்.
2011
2019 அரவக்குறிச்சி பை எலெக்ஷனே நாங்கள் பார்த்தோம். அந்த பை எலெக்ஷன்லேயே எங்களுக்கு புதுசு. ஏன்னா நாங்கள் பிரச்சாரத்துக்கு போன ஆட்களே இல்லை. அந்த பை எலெக்ஷன் நாங்களும் கண்டெஸ்ட் பண்ணோம். பிரச்சாரத்துக்கு போனால் யார்கிட்ட பேசுறதுன்னே தெரியல, மக்களே இல்லை ஊரில். அப்போவே பட்டி ஃபார்முலாவை கொண்டு வந்துட்டார். நம்ம எல்லாம் ஈரோடு கிழக்கு தான் அப்போ செய்தியாச்சு, அப்போ எதிர்கட்சியாக இருந்தாங்க, அதனால் பெருசாக பேசப்படல. இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால. ஸோ 2019 அந்த பட்டி ஃபார்முலாவை காட்டி ஏடிஎம்கேவில் ஜெயித்த ஒரு எம்எல்ஏ வெளியே வந்து திமுக சின்னத்தில் நின்று ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு டேலண்டடான பர்சன். காசை எப்படி கொண்டு போகலாம், எங்கே கொண்டு போகலாம் அப்படின்றதெல்லாம் வந்து பக்காவாக பிளான் பண்ணுவார்.
இப்போவே அப்படின்னா இப்போ 2011 அவர் வந்து போக்குவரத்து துறை அமைச்சர், 14 வருடங்களுக்கு முன்னாடி.
ஆமாம்,
இப்போ அப்போ வந்து வயசு எப்படி பார்த்தாலும் ஒரு 30 35 இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து கொஞ்சம் வியந்து தான் பார்க்குற மாதிரி இருக்குல்ல.
கண்டிப்பாக. இதாவது வந்து திருடன்லேயே ஒரு சிறந்த திருடன் அப்படின்ற அவார்டு கொடுக்குற அளவுக்கு. ஏன்னா கரூரில் போய் பிரச்சாரத்தில்
இல்லை, இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து விருதும் கொடுக்குறாங்க முப்பெரும் விழாவில்.
எது திருடன் வருதா?
இல்லை, பெரியார் விருது, அந்த மாதிரி கலைஞர் விருது, அந்த மாதிரியான விருது.
ஓகே ஓகே,
நீங்க சொல்றது
சரி, இல்லை நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் சொன்ன உடனே ஓகே திருடன் வேறு கொடுக்குறாங்க, சிறந்த திருடர் அப்படின்ற ஒரு விருது கொடுக்குறாங்களான்னு தெரியல. சரி, தியாகிகளுக்கான மரியாதையே போச்சு.
முதல்வர் வந்து இவரை போய் ஒரு தியாகின்னு சொல்கிறாருன்னு. ஏன்னா அவர் முன்னாடி பேசின வீடியோஸ்லாம் இப்போ வந்து உலா வருது இல்லை. என்ன பேசினார்? கரூரில் போயிட்டு இந்த மாவட்டத்தில் ஒரு அமைச்சர் இருக்காரு அப்படின்னு அவரை பற்றி எவ்வளோ மோசமாக திட்ட முடியுமோ, இவர் தான் ஊழலுக்கு பேர் போனவர்னு சொல்லி பேச முடியுமோ அவ்வளோ பேசிட்டு கட்சி மாதிரி வந்த உடனே அவரை கூட்டு கூட வச்சு இன்றைக்கு பொதுச் செயலாளரை விட இவர் பவர்ஃபுல்லான ஒரு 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 பவர் லாபியாக வந்து திமுக இருக்காரு அப்படின்னா அந்த அளவுக்கு அவருக்கு இடம் கொடுத்து வச்சிருக்கீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு லாயல்ட்டி. திருடுற காசுல எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக கொடுத்துருவாருப்பா, அவரே வந்து வச்சுக்க மாட்டார், நம்மளுக்கும் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி இன்னைக்கு கட்சியில் மேல்மட்டத்துலேருந்து அடி கிளை வரைக்கும் எல்லாருக்கும் பக்காவாக மாதம் மாதம் வந்து பேமெண்ட் போகிறதுல வந்து தெளிவாக பார்த்துக்கிறாரு. ஸோ அந்தளவுக்கு இருக்கக்கூடியவர் இப்போ கூட பாருங்கள், பல கோடி இந்த மாநாட்டுக்கு செலவு பண்ணுறாங்க. எதுக்குன்னா வர எல்லாருக்கும் புடவை, சுடிதார், வேட்டி சட்டை, இது மட்டுமா 500 ரூபா, குவார்டர் பாட்டிலு, இது எல்லாமே. மாநாடு எப்போ ஆரம்பிக்கிறாங்க? ஈவினிங்கில் தான். ஏன் ஈவினிங்கில் ஆரம்பிக்கிறீங்க?
இல்லை, அந்த டைம்ல வெயில் தாழ்ந்து அந்த மாதிரியான.
ஐயல் தாழ்ந்து இருட்டில் இந்த சப்ளைலாம் தெரியாது, அதனால மறைச்சிடலான்ற பிளான் பண்ணுறீங்க.
இப்போ TVK மாநாடு எப்போ நடந்தது?
நீங்கள் காலையிலேருந்து நடந்தது. நீங்கள் என்ன சொன்னீங்க TVK மாநாட்டுக்கு முன்னாடி, இப்போது பேரணிக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? 6 மணிக்கு மேலே வெளியே வர மாட்டார், 6 மணிக்கு மேலே வெளியே. நீங்கள் 6 மணிக்கு மேலே எல்லாத்தையும் நடத்துறீங்க? நீங்கள் கொடுத்து நடத்தின கூட்டங்களெல்லாம் நானும் பார்த்துருக்கேன், சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்கேன். அதெல்லாம் நீங்கள் ஊற்றி கொடுக்குற கூட்டமாக தான் அது இருக்கும். அதே இடத்துல எவ்வளோ பாட்டில்கள் இருக்கும், எவ்வளவு இன்னல்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். TVK மாநாட்டில் உள்ளே பூந்து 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 360 டிகிரிலையும் கேமராவில் வந்து ஷூட் பண்ணாங்கல்ல மீடியாஸ். இன்றைக்கி மீடியா வந்து அந்த இடத்துல பார்க்க முடியுமா? ஏன்னா நிறைய நல்ல வீடியோஸ் எடுத்தாங்க பிரதர். இந்த மதுரை மாநாட்டில் என்னையே நிறைய சேனல்ஸ் வீடியோ எடுத்தாங்க, எந்த சேனல்லையும் அது வரல. நிறைய நல்லா பேசக்கூடியவர்களுடைய வீடியோஸ் எதுவும் வராது. இங்கே அறகுறையாக பேசுகிறவங்க, ஒன்றும் புரியாமல் பேசுகிறவங்க, ஒரு ஆர்வ கோளாறில் பேசுகிறவங்க, ஆர்வ கோளாறில் பண்ணுற சில விஷயங்கள் இதெல்லாம் தான் வரும். ஏன்னா நெகட்டிவை தேடி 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 இன்றைக்கி TVKக்கு வந்து இவங்க வந்து நியூஸோட ஹைலைட்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. லைவ் கொடுக்கறதுக்கு முக்கிய காரணம் இதுலேயும் ஒன்று. ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்தால் ஜூம் பண்ணி வட்டம் போட்டு அப்படி காட்டிடணும் அப்படின்ற மாதிரி. அப்படி தான் ஆம்புலன்ஸை உள்ளே விட்டு அந்த ட்ரோன் ஷாட்லாம் எடுத்தது இந்த திருச்சி கூட்டத்தில். ஆனால் அந்த ஆம்புலன்ஸு எப்படி வந்தது எப்படி போனதுன்னு தெரியாத அளவுக்கு ஒரு சிறு சலசலப்பு கூட இல்லாமல் வெளியே போச்சு பார்த்தீங்களா. தளபதி வண்டி நவரல, ஆனால் ஆம்புலன்ஸ் வருது. அதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்னு தெரிஞ்ச ஒரு தொண்டனாக இருக்கான் அவன், பக்குவப்பட்டவன். நீங்கள் பக்குவப்படுத்துறதெல்லாம் இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி அந்த மாதிரி வீடியோஸ்லாம் வரும் கண்டிப்பாக. ஆனால் மீடியாஸில் வராது. ஏன்னா இங்கே ஏதாவது தவறு நடந்ததுன்னா மீடியா ஐயோ பார்த்தீங்களா இவர்கள் தான் கொள்கை கூட்டமா, இவர்கள் தான் அரசியல் வயப்பட்ட கூட்டமா அப்படின்லாம் கேட்பீங்க. அரசியல் வயப்பட்ட கூட்டம் நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்கீங்கன்ற வீடியோஸ்லாம் இருக்குது. முந்தநேற்று கூட ஏதோ ஒரு ஈவெண்ட்டில் வந்து ஏறி தொங்கிக்கிட்டு இருக்கான். நுழைவு வாயிலில் ஏதோ பழங்கள்லாம் வச்சிருக்காங்க போல. நீங்கள் கீழே வச்சா ஏறி பறித்து அடிச்சுக்கிட்டீங்கன்றதான் மேலே வச்சிருக்கான், அதில் ஏறி தொங்கிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, இந்த ஒரு இடத்துல ஒரு விஷயம் வந்து, இந்த முப்பெரும் விழாவில் இன்பநிதி வருகைக்கு ஏதும் வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க. அவர் இல்லாமல் எப்படி?
இல்லை, இப்போது இளையராஜா சாரோட ஃபங்க்ஷனில் இன்பநிதி ஃபேமிலி எல்லாருமே வந்திருந்தாங்க. இது கட்சி ரிலேட்டபிளான ஃபங்க்ஷனில், அந்த ஒரு ஃபங்க்ஷனில்
கட்சியில் ஒரு முக்கியமான பொறுப்பு கொண்டு வரதுக்கு தாங்க எல்லா அரசு நிகழ்ச்சியில் கூட கூட்டு வராங்க. நீங்கள் ஜல்லிக்கட்டு ஒரு ஈவெண்ட் நடக்குது மதுரையில். அந்த ஈவெண்ட்டில் கலெக்டரை எழுந்திருக்க சொல்லி அந்த சேர்ல உதயநிதியுடைய பையன், அவருடைய நண்பர்கள், இவர்களெல்லாம் உட்கார வச்சு ஷோ காட்ட வேண்டிய அவசியம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இது எப்படி போகும்னா 10 வருஷம் கழிச்சு 2019லிருந்தே இப்போ வந்து சொல்றாங்கல்ல, உதயநிதி அவர்கள் எவ்வளவு பாடுபட்டார் தெரியுமா, கட்சிக்காக உழைத்தார் தெரியுமா, கழகத்துக்காக உழைத்தார் தெரியுமா, அவர் கர்ப்பமாக இருக்கும் பொழுது ஸ்டாலின் அவர்கள் சிறை மிசாவில் இருந்தால், இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இங்க ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும். இன்ப நிதி எங்கெல்லாம் போனார் தெரியுமா, இந்த போட்டோ வீடியோலாம் எடுத்து வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணி விடுவாங்க. இதெல்லாம் வரலாற்று பின்னாடி யூஸ் ஆகும். இன்னும் 15 வருஷம் கழிச்சு எப்படியும் உதயநிதிக்கு அடுத்தது இன்ப நிதியை கொண்டு வரணும். அப்போ வந்து இவர் என்னெல்லாம் பண்ணார் தெரியுமா, இதெல்லாம் ஒரு புக்லெட்டாக போடுவாங்க, புத்தகமே விடுவாங்க.
இப்போ இதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃபங்க்ஷன்
அவர் பேசின உரை எப்படி இருக்கும் தெரியுமா அப்படின்லாம் பேசுவாங்க. அப்படிலாம் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து கட்சியோடைய நிகழ்வுக்கே நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அரசு விழாவில் அவங்களுக்கு என்னங்க வேலை? அரசு விழாவுக்கும் அவருக்கும் என்ன சம்மந்தம்? சினிமா துறைக்கு நீங்கள் வந்து அரசு செலவில் இந்த மாதிரி விழா எடுக்கிறதே தவறு. அது கலைஞர் அப்போலேருந்தே சொல்லி செஞ்சுக்கிட்டு இருந்தார். பாராட்டு தலைவர், பாசமிகு தலைவனுக்கு பாராட்டு விழா, அவரே அவருக்கு வந்து விழா எடுத்து எல்லா தலைவர்களையும் கூப்பிட்டு, எல்லா சினிமா நடிகர்களையும் கூப்பிட்டு, இவங்க தான் கூப்பிட்டு அந்த பிரபலங்களை வச்சு அந்த பிரபலங்களுடைய ரசிகர்களை ஓட்டாக மாற்றிக்கணும். இதை அந்த காலத்துலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போவும் அதான் பண்ணுறாங்க. இளையராஜாவுக்கு சிம்பனி போயிட்டு வந்தார், வாழ்த்துறோம், கண்டிப்பாக வரவேற்க வேண்டிய விஷயம். அதை உங்கள் குடும்பத்தெல்லாம் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு ரஜினி வரார், கமல் வரார், இவங்க ரெண்டு பேரும் அந்த மேடையில் என்ன பேசுகிறாங்க? திமுக வந்து பேசுகிறாங்க.
இல்லை, இப்போ எனக்கு அந்த இடத்துல தான் ஒரு கேள்வி. ரஜினி அவர்கள் ஒரு விஷயம் ஒன்று ஆரம்பித்து அது முதல்வர் அவர்கள்ட்ட வந்து முடிக்கிறாரு. லிட்ரலாக அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து ரஜினியை வந்து தூண்டி விட்டு தான் திமுக வந்து பேச வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல அவர் பேசின ஒரு விஷயத்தை நம்ம நல்லா கவனிக்கணும். பிரபல நபர் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, கூட்டம்லாம் வருது, பட் ஆப்போசிட்ல இருக்கிறது ஸ்டாலின் அவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் அவர்களை ஒரு பெரிய லீடர் அப்படிங்கிற இடத்துல பொசிஷன் பண்ணி பேசுகிறாரு. இப்போது இன்னைக்கு ஏர்போர்ட்டில் ரஜினி வந்திருக்காரு, கூட்டம்லாம் ஓட்டா மாறுமா அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டர் வந்து கேட்கும்போது நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கடந்து போகிறாரு. அன்னைக்கு அப்படி பேசின ரஜினி அவர்களுக்கும் இன்னைக்கு மறுத்துட்டு போகிற ரஜினி அவர்களுக்கும் ஓகே, ஒரு மேடையில் பேசுகிறதும் ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து கடந்து போகிறதும் அப்படிங்கிறது ரொம்ப இயல்பான விஷயம். பட் ரஜினி அவர்கள் பேச வச்சு யாராவது பேச வச்சிருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வருது. பட் இப்போ கடந்து போகிறதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக இருக்குது.
சரி, நம்ம ரஜினி சாரை வந்து ரொம்ப குறைச்சி எடை போடுறோமோ அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து எனக்கு அடிக்கடி இருந்திருக்கு. ஏன்னா வந்து நான் ரஜினி ஃபேன் கிடையாது, நான் வந்து அஜித் ஃபேன், ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல இன்னைக்கு ரஜினி அஜித்தும் வந்து பயன்படுத்தப்படுகிறார்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அரசியல் காரணங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறார்கள். ஆனால் ஒவ்வொரு மேடையையும் அந்த மேடை நாகரிகத்தை வந்து ரொம்ப அழகாக பின்பற்றக்கூடியவர் ரஜினி அவர்கள். நம்ம வந்து அதில் வந்து ஒத்துக்கணும். ஏன்னா நீங்கள் பாஜக மேடையில் ஏற்றினாலும் அந்த மேடைக்கு ஏற்ற மாதிரி அங்கே இருக்கிறவர்கள் யாரும் முகம் சுழிக்காத மாதிரி அந்த மேடையை வந்து அவர் வந்து பயன்படுத்திக்கிட்டு அதை மக்களுக்கு வந்து சில மெசேஜஸ் வந்து கன்வே பண்ணிட்டு வருவார். அந்த மாதிரி தான் திமுக அரசு எடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, அதுவும் வந்து சினிமா துறையில் ஒரு ஜாம்பவானுக்கு எடுக்கக்கூடிய நிகழ்வு. அவருக்கு நம்ம பேசும்பொழுது அவரை புகழ்ந்து பேசணும், அந்த எடுக்கக்கூடிய அரசை புகழ்ந்து பேசணும். இன்னொன்று முக்கியமாக அவர் பேசுனதுல வந்து புதிய எதிரி பழைய எதிரின்னு அவர் வந்து சொல்லி கொடுத்து சொன்ன மாதிரி இல்லை, அன்றைக்கு காலையில் சுட சுட முதலமைச்சர் கொடுத்த அறிக்கை, அந்த மடலில் வந்த விஷயத்தை தான் அவர் பேசியிருக்காரு.
இல்லை, அப்போது ரஜினி அவர்கள் வந்து சில மாதங்களுக்கு முன்னாடி, சில மாதங்கள் இல்லை, சென்ற வருடம் வந்து துரைமுருகனை பற்றி திமுக மேடையில் பேசுனது பயங்கர வைரலாச்சு. அந்த பேச்சில் நல்ல
இல்லை, குறிப்பிட்டு பேசல, நான் அதை தெளிவாக சொல்றேன், அதுதான் நான் சொல்ல வரேன்.
இல்லை அந்த பேச்சில் நல்ல ஒரு தெளிவு இருந்தது. ஆனால் இளையராஜா சார் ஃபங்க்ஷனில் பேசும்போது சரி ஓகே அதை விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தடுமாற்றத்தோட பேசுனது தான் கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
இல்லை, ரெண்டு மேடைக்கு உள்ள வித்தியாசம் நீங்கள் பார்க்கணும். அது வந்து அந்த கட்சியோடைய நிகழ்வு, அந்த கட்சியோட நிகழ்வில் ரஜினிகளை ஏற்றி பேச வச்சதுனால சீனியர்ஸ் எல்லாம் இங்கே உட்காந்துருக்காங்க, இங்கே வந்து ஒரே சீனியர்ஸாக இருக்காங்க, இங்கே வந்து இவங்கெல்லாம் சேரை அடைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி, முக்கியமாக துரைமுருகன் அவரெல்லாம் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான ஆள் அப்படின்ற மாதிரி, ஸோ ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி வந்து அது பேசிட்டு போயிட்டார். ஸோ இது வந்து அரசு நிகழ்ச்சி. இன்னொன்று சினிமா துறையில் ஒருத்தரை பாராட்ட வந்திருக்கும். ஸோ அந்த மேடைக்கு எது தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பேசிட்டு வந்திருக்காரு. முக்கியமாக நான் சொல்ல வந்தது, இந்த புதிய எதிரி பழைய எதிரின்றது காலையில் முதலமைச்சர் பேசணும் ஒரு சுட சுட இருக்கிற விஷயம். ஸோ அதை வந்து பிடிச்சிட்டு அதை ஒரு நூல் பிடிச்ச மாதிரி பேசியிருக்காரு. அவர் யாரையும் குறிப்பிட்டும் சொல்லலை, நம்ம அதை குறிப்பிட்டு எடுத்துக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்கள் கேட்டீங்க ஏர்போர்ட்டில் வந்து அவர் தவிர்த்து போறாரு. பொது இடங்கள்ல அவர் அரசியல் கேள்விகள் வேண்டாம் அப்படின்றத ரொம்ப வருஷமாக தவிர்த்துட்டு வர்றாரு. அவர் வந்து அரசியலுக்கு வரேன்னு சொன்னதுக்கு அப்புறம் இங்கே வந்த கமெண்ட், இன்னைக்கு சீமான் அவர்கள் தூக்கி பிடிக்கிறார். சீமான் அவர்கள் பேசாத பேச்சு கிடையாது. அவர் பேசிய கொச்சையான வார்த்தைகளை அவர் இதுவரைக்கும் வாழ்நாளில் ரஜினி அவர்கள் கேட்டே இருக்க மாட்டார். அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசினவர் இன்னைக்கு போய் கை கொடுத்துட்டு வர்றாரு. ஸோ அரசியல் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ நம்மளை பயன்படுத்திக்கோங்கன்றது அவருக்கு தெரியும். அதை தெரிஞ்சுதான் அந்த மேடைக்கு ஏற்ற மாதிரி பேசுறாரு. இதே மாதிரி தான் ஒரு முறை கலைஞர் அவர்களுடைய இந்த பாராட்டு விழாவில் மேடையில் ஏறி அஜித் அவர்கள் பேசினார். எங்களை சினிமா நடிகர்களாக பாருங்க, எங்களை எங்களுடைய வேலையை செய்ய விடுங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க உங்கள் ஈவெண்ட்டில் வந்து கலந்துக்க சொல்லி, நான் எங்கெங்கேயோ இருக்கிறோம், அங்கேருந்து செலவு பண்ணி இங்கே வந்து அங்கே வேலையெல்லாம் கெடுது, எங்களை தொந்தரவு பண்ணாதீங்கன்னு சொல்லும்போது இதே ரஜினி அவர்கள் எழுந்து கை தட்டினார். ஏன்னா அவர் மனசில் இருந்த விஷயம். ஸோ இது வந்து அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆச்சா அதெல்லாம் அப்புறம். ஆனால் அந்த இடத்துல ஒரு உண்மையை படார்னு மனசில் இருக்கிறத அதை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய இரண்டு நபர்கள் வந்து அஜித் சாரும் ரஜினி சாரும். ஸோ இவங்க ரஜினி, அதாவது ரசிகர்கள் இன்னைக்கு வந்து திரைப்பிரபலங்களுக்கு பின்னாடி போகாதீங்க, அவங்கெல்லாம் நாட்டாள்ற தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் திரைப்பிரபலங்களை கூட்டி இவங்க அந்த வாக்குகளை கவர்றதுக்கான வேலையை தொடர்ந்து பார்ப்பாங்க. இதுதான் நம்ம காலங்காலமாக பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கும் அதை அந்த மேடையை அப்படி தான் பயன்படுத்தியிருக்காங்கன்னு நான் பார்க்குறேன்.
இப்போது அனுமதிகள் எல்லாமே பல இடங்கள்ல வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த பிளானிங் வந்து நாகை அண்டு திருவாரூர், அது நல்லபடியாக நடக்குமா இல்லை அதுலேயும் ஏதாவது சிக்கல் இருக்கா?
இல்லை, கண்டிப்பாக ஆஸ் பர் பிளான் வந்து நடக்கும். இப்போ அவங்க சைடில் நிறைய சேஞ்சஸ் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மொதல் ஈவெண்ட்டு அதை எப்படி பிளான் பண்ணாங்களோ அந்த மாதிரி நடக்கலை. பட் ஆனால் அதோட சிறப்பாகவே நடந்தது. ஸோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நிறைய போடுறாங்க, அனுமதிகளை கேட்டுட்டு நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல, நிபந்தனைகள் என்ன கொடுப்பாங்கன்னு தெரியல, இல்லை நம்ம கேட்ட ஸ்பாட் கொடுப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா அங்கே ப்ரிப்பரேஷன்ஸ் நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து தள்ளி போகும்போது இன்னைக்கு கூட நீதிமன்றம் போயிருக்காங்க. ஸோ இப்போ தவெகவுடைய முக்கிய நிர்வாகி சிட்டி நிர்மல்குமார் அவர்கள் போயிருக்காரு.
ஸோ அவருமே வந்து என்ன கேட்குறாருன்னா, மற்ற கட்சிகளுக்கு கொடுக்குற மாதிரி அனுமதிகளை எங்களுக்கும் கொடுங்க, ஏன் எங்களுக்கு பாரபட்சம் காட்டுறீங்க அப்படின்றத தான் வாதமாக வச்சிருக்காரு. நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய நாட்கள் கெடுக்கலுக்குள்ளே எங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கணும் அப்படின்றது. ஏன்னா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கடைசி 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் வச்சிருந்துட்டு, இல்லை இந்த இடத்துல கிடையாது ஈவெண்ட்டு, இன்னொரு இடத்துக்கு மாற்றுங்க, அந்த இடத்துல கொடுக்க முடியாது அப்படின்றது, இல்லைன்னா அனுமதி கொடுக்க முடியாது, இந்த நிபந்தனைகள்லாம் புதுசாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு மன உளைச்சலை உண்டாக்கும். ஏன்னா ஈவெண்ட் ஆர்கனைசிங் சாதாரண இல்லை. ஒரு சின்னதாக ஒரு மிஸ்டேக் நடந்தாலும் அது பெருசாகுது. ஒரு மைக்கு மால்ஃபேக்ஷன் ஆயிடுச்சுன்னா அது பெரிய பெருசாக பிரச்சனை ஆகுது. அந்த இடத்துல கூடி இருக்கிற மக்களுக்கு தண்ணி கிடைக்கல, இல்லை அங்கே மழை வந்துருச்சுன்னா இன்னும் பெரிய பிரச்சனை ஆகும். ஸோ இது எப்படின்றத நம்ம ஒரு ஒரு நாளாக பார்த்துக்கிட்டு வரணும். இப்போ பர்மிஷன்ஸ் தான் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா திடீர்னு ரோட் ஷோ பண்ணுறாரு கிருஷ்ணகிரியில் முதல்வர், அவருக்கு பர்மிஷன் கிடைக்குது. தினம் வந்து எடப்பாடி பழனிசாமி போகிறாரு, அவர் ஈவெண்ட்டில் கூட இப்போ ஹோல்ட் பண்ணிட்டு அவர் டெல்லி போயிருக்காரு.
இப்போ டிஎம்கேவுக்கும் ஏடிஎம்கேவுக்கும் இந்த கட்டுப்பாடுகள் இல்லையோ?
இல்லை டிஎம்கே ஏடிஎம்கே அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க. ஸோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஆளுங்கட்சியாக மாற்றி மாற்றி வந்ததுனால இவங்களையும் பகச்சக்கூடாது அவங்களையும் பகச்சக்கூடாதுன்ற ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு. பட் ஆனால் TVK ஒரு புது பிளேயராக வரும்போது அவங்கள நம்ம எந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுக்காம வைக்கிறோமோ அதுதான் வந்து ஆளுங்கட்சியை நம்ம வந்து ப்ளீஸ் பண்ண முடியுன்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்காங்க. ஸோ அது இல்லாமல் பார்த்துக்கணும். நிறைய இடங்களில் போலீஸ்காரங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஈவெண்ட் வந்து நல்லபடியாக முடிக்கணும். ஏன்னா அவங்களுக்கும் பிரச்சனை, நீங்கள் ஏன் இதை ப்ராப்பராக பண்ணலீங்கன்னு வரும். இப்போ என்ன கேட்டிங்கன்னா அந்த ஈவெண்ட்டில் அந்த பேரணி நடந்ததை போலீஸ்காரங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் நடிச்சிருந்தா தடுத்திருக்க முடியும். அவ்வளோ பெருசாக வந்து அது ஒரு நேஷனல் ஹைவே அன்றைக்கி வந்து பிளாக் ஆகுது. அங்கேருந்து சர்வீஸ் ரோடுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டு அதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணுறாங்க. ஸோ திருச்சி வரைக்கும் கூட மக்கள் கூட்டம் அவ்வளோ இருந்ததுனாலும் அரியலூரில் அவ்வளோ கூட்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணல, பெரம்பலூரில் அவ்வளோ கூட்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணல, குன்னம்ல அவ்வளோ கூட்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணல. நைட்டு 1:30 மணி வரைக்கும் நடக்குது. இங்கே என்னடான்னா ஆரம்பிக்கிறதே நைட்டு தான். ஏன்னா இவங்க கொடுக்குறதெல்லாம் வந்து நைட்டில் தெரியக்கூடாது. இன்னொன்று அந்த கூட்டத்தில் என்னென்ன நடக்கும் நம்மளுக்கு தெரியும். திமுக கூட்டத்தில் அங்கே பேசிக்கிட்டு இருப்பாங்க, இங்கே சீட்டு ஆடிக்கிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் சரக்கு போட்டுக்கிட்டு இருப்பாங்க, இதெல்லாம் நடக்கும். அந்த இடத்துலலாம் மீடியாவோட கேமராஸ்கள் போகாது, அங்கெல்லாம் பாயாது.
ஓகே.
ஏன்னா இது ஆளுங்கட்சிக்கு அடிவரடியாக பல மீடியாக்கள் வந்து இன்றைக்கி போயிடுச்சு. அப்படி தான் இருக்குது நிலமை. நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் ஈவெண்ட்ஸில் என்ன பேச போகிறாங்க. ஏன்னா இன்றைக்கி கூட உதயநிதி அவர்கள் பேசின ஒரு வீடியோ வைரலாக போயிட்டு இருக்கு, பார்த்தீங்களா?
அந்த எல்லோ பஸ், கிரீன் பஸ், இதை தாண்டி பிங்க் பஸ் தான் ஜெயிக்கும்
ஒருத்தர் க்ரீன் பஸ்ஸில் போகிறாரு, ஒருத்தர் எல்லோ பஸ்ஸில் போகிறாரு. பிங்க் பஸ் ஓடுற விஷயம் இருக்கே நம்ம ஊரில். நீங்கள் கொடுத்தாலும் கொடுத்தீங்க இந்த இலவசம்னு சொல்லிட்டு, டைமிங்க்கு வந்துக்கிட்டு இருந்த பஸ்ஸு வரல, தரமாக இருந்த பஸ்ஸு சுத்தமாக தரங்கட்டு போச்சு.
சென்னையில்.
சென்னையில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க. நீங்கள் ஃபஸ்ட் டயர் இதாவது பார்க்குறோம், நம்ம கிராமங்கள்லாம் பார்க்கணும். அந்த பேருந்து உள்ள ஆபத்தான நிலையில மழை பெஞ்சா வெளியே கொடை பிடிக்கலாங்க, பஸ்ஸுக்குள்ளே கொடை பிடிச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கோம்.
ஓகே
அந்த பேருந்து திடீர்னு டயரை தனியாக கலண்டு ஓடுது, எங்கேயும் பிரேக்கு பிடிக்காம நிற்காம ஓடுது. இப்போ கியர் போடுறவங்கலாம் பார்க்கணுமே, அந்த டிரைவர்லாம் வந்து பாராட்டணும். ஒரு கியர் போடுறதுக்கு அவ்வளோ சண்டை, ரெண்டு கையை பிடிச்சிட்டு இப்படி ஆட்டினா தான் கியர் உழுவுது. பிரேக் பிடிச்சா சமயத்தில் நிற்க மாட்டேங்குது. ஆபத்தான நிலையில் மக்கள் பயணிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கணும். ஸோ தெரிஞ்சு பேசுறாரு, தெரியாமல் பேசுறது, அவர் பேசுறதெல்லாம் ட்ரோலாக தான் போய்கிட்டு இருக்கு.
ஓகே
ஸோ அடுத்து என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கணும்.
ஓகே, பல விஷயங்கள் பேசியிருக்கோம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி.